அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ப்ரிப்ரேஷன் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புறம் தமிழக அரசால் நடத்தப்படும் அனைத்து வகையான போட்டித் தேர்வுகளுக்கும் தமிழ் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படிங்கிறதால ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகள் அதையும் நாம் ஒவ்வொரு கிளாஸ் வைஸாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது ஒன்பதாம் வகுப்பு இயல் இரண்டு. இதற்கு முன்னாடி ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகங்களை முடித்து தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணிட்டோம். அடுத்தடுத்தா பார்க்கக்கூடியது பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. இயல் இரண்டு உரைநடை. நீரின்றி அமையாது உலகு. பாடல் வரிகள் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் அப்படிங்கிற பாடல் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகளால் இயற்றப்பட்ட பாடல் வரி இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நீர்நிலைகளை குறிக்கும் சொற்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அகழி, ஆழிக்கிணறு, உரைக்கிணறு, அணை, ஏரி, குளம், ஊருணி, கண்மாய், கேணி இவைகள் நீர்நிலைகளை குறிக்கும் தமிழ்ச் சொற்கள். உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்து. மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது என்று கூறியவர் மாங்குடி மருதனார். மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலைக்கு ஊருணி என்று பெயர். கல்லணை பற்றிய குறிப்பு. கட்டியவர் கரிகாலன். நீளம் ஆயிரத்தி எண்பது அடி, அகலம் நாற்பது முதல் அறுபது அடி, உயரம் பதினைந்து முதல் பதினெட்டு அடி. பாண்டி மண்டலத்து நிலைப்பகுதி நிலப்பகுதியில் ஏரியை கண்மாய் அதாவது கம்மாய் என்று அழைப்பர். ஊனவென ஊனவெனப்படுவது நிலத்தொடு நீரே என்று கூறும் பாடல் நூல் புறநானூறு. சர் ஆர்தர் காட்டன் ஆங்கில பொறியாளர், அவரை பற்றிய குறிப்புகள். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை தான் சர் ஆர்தர் காட்டன் அப்படின்னு என்பவர். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதில் காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டார். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்று பெயர் சூட்டியவர் இந்த சர் ஆர்தர் காட்டன். கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணில் கோதாவரி ஆற்றின் அருகே அதாவது குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவை என்று கூறியவர் பேராசிரியர் தோ பரமசிவன்.
குளித்தல் என்னும் சொல்லுக்கு உடம்பினை தூய்மை செய்தல் என்பது பொருளல்ல, உடலை குளிர வைத்தல் என்பதே பொருள். குளிர்த்தல் என்பதே பிற்காலத்தில் குளித்தல் என்று மாறிற்று. குள்ள குளிர குடைந்து நீராடி என்று பாடியவர் ஆண்டாள். தெய்வ சிலைகளை குளிக்க வைப்பதே திருமஞ்சனம் ஆடல் என்பர். பிள்ளைத் தமிழில் நீராடல் பருவம் என்ற ஒரு பருவம் உண்டு. திருமணம் முடிந்த பின் கடலாடுதல் என்னும் வழக்கம் தமிழகத்தில் நிலவுகிறது. இறப்புச் சடங்கில் உடலை நீராட்ட நீர்மாலை எடுத்து வருதல் முறை நடைமுறையில் உள்ளது. சனி நீராடு என்பது ஔவையின் வாக்கு. அமெரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான், சீனா ஆகிய நாடுகளில் நிலத்தடி நீர்வளம் குறைந்து வருகிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பே எழுநூறு அடி வரையிலுள்ள வரையிலும் தண்ணீர் இல்லை. தமிழகத்தின் நீர்நிலை பெயர்களும் அதற்கான விளக்கமும். அகழி, இது வந்து கோட்டையின் புறத்தில், அதாவது கோட்டைக்கு வெளிப்புறத்தில் அகழ்ந்து அமைக்கப்பட்ட நீர் அரண். இது ஒரு வகையில் பகைவர்கள் கோட்டைக்குள் வராமல் இருப்பதற்காக ஒரு பாதுகாப்பு அரணாகவும் அமைக்கப்பட்டிருந்தது. அருவி அப்படின்னா மலைமுகட்டு தேக்க நீர் குத்திட்டு குதிப்பது அருவி. ஆழிக்கிணறு அப்படின்னா கடல் அருகே தோண்டி கட்டிய கிணறு பெயர் ஆழிக்கிணறு. ஆறு, இரு கரைகளுக்கு இடையே ஓடும் நீர்ப்பரப்பு ஆறு. இளஞ்சி, பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். உரை கிணறு, மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணற்றின் பெயர்தான் உரை கிணறு. ஊருணி, மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலை. ஊற்று, அடியிலிருந்து நீர் ஊறுவது ஊற்று. ஏரி, வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். கட்டுக்கிணறு, சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு கட்டுக்கிணறு. கடல், அலைகளை கொண்ட உப்பு நீர் பெரும் பரப்பு கடல். கண்மாய், பாண்டி மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கப்படும் பெயர். வட்டார வழக்கில் கம்மாய் என்று இதனை அழைப்பர். குண்டம், சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலைக்கு பெயர் குண்டம். குண்டு, குளிப்பதற்கு ஏற்ற சிறு குளம். குமிழி ஊற்று, அடிநிலத்தின் நீர் நிலமட்டத்திற்கு கொப்பளித்து வரும் ஊற்று குமிழி ஊற்று. கூவல், உவர் மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை. கேணி, அகலமும் ஆழமும் உள்ள பெரும் கிணறுக்கு பெயர் கேணி. புனர்குளம், நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை புனர்குளம். பூட்டை கிணறு, கமலை நீர்ப்பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னிக்விக்.
அடுத்ததாக செய்யுள் பட்டமரம் எனும் தலைப்பில் பாடல். மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே. ஆசிரியர் கவிஞர் தமிழ் ஒலி. இப்பாடலின் பொருள்கள்: குந்த உட்கார, கந்தம் மனம், மிசை மேல், விசனம் கவலை. ஆசிரியர் தமிழ் ஒலி. காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரை. பாரதியின் வழித்தோன்றல், பாரதிதாசனின் மாணவர். இவர் இயற்றிய நூல்கள் நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் என்ற நூல்களை இவர் எழுதியுள்ளார். இப்பாடல் தமிழ் ஒலியின் கவிதைகள் எனும் நூலில் உள்ளது. நம்ம பாடப்புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு வரியும் தேர்வு நோக்கில் மதிப்பெண் பெறக்கூடிய வகையில் தான் மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நம்முடைய ஒவ்வொரு மெட்டீரியலையும் தமிழ் பாடக்குறிப்புகள் ஒரு பக்கத்திற்கு இரண்டு ரூபாய் வீதம் நம்முடைய ஸ்டடி சென்டரில் படிக்கிறவங்களுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு நம்முடைய மெட்டீரியல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்முடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு மெட் மெட்டீரியல் அனுப்பி வைப்போம். அடுத்ததாக இரண்டாவது செய்யுள் பெரிய புராணம். பொருள்: மா வண்டு, மது தேன், வாவி பொய்கை, வளர்முதல் அப்படின்னா நெற்பயிர், தரளம் முத்து, பணிலம் சங்கு, வரம்பு வரப்பு, கழை கரும்பு, கா சோலை, குழை சிறு கிளை, அரும்பு மலர், மாடு பக்கம், நெருங்குவலை நெருங்குகின்ற சங்குகள், கோடு குளக்கரை, மேதி எருமை, துதைந்து எழும் அப்படின்னா கலங்கி எழும், கலங்கி எழும் கன்னி, வாழை அப்படின்னா இளமையான வாழை மீன், சூடு நெல் அரிக்கட்டு, சுரிவலை சங்கு, வேரி தேன், பகடு எருமை கடா, பாண்டில் வட்டம், சிமயம் மலையுச்சி, நாளிகேரம் தென்னை, நரந்தம் நாரத்தை, கோழி அரசமரம், சாலம் ஆச்சாமரம், தமாலம் பச்சிலை மரம், இரும்போந்து பருத்த பனைமரம், சந்து சந்தன மரம், நாகம் நாகமரம், காஞ்சி ஆற்றுப்பூவரசு தான் காஞ்சி அப்படின்னு சொல்றோம்.
அடுத்ததாக நூல் குறிப்பு பெரிய புராணத்தை பற்றியது. சுந்தரரின் தொண்டர் தொகை அடியவர் பெருமையை ஓர் அடியில் கூறுகிறது. இதை சிறிது விரித்து நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்ட திருத்தொண்டர் திருவந்தாதி ஒவ்வொரு பாடலிலும் அவ்வடிகளின் சிறப்பை கூறுவதாக அமைந்துள்ளது. இந்த இரண்டு நூல்களையும் அடிப்படையாக கொண்டு சேக்கிழாரால் ஒவ்வொரு புராணத்திலும் ஒவ்வொரு அடியாக அறுபத்து மூவரின் சிறப்புகளை விளக்கி பாடப்பட்டது. அதுதான் திருத்தொண்டர் புராணம். இதன் பெருமை காரணமாக பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகிறது. பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த சேக்கிழார் சோழன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக இருந்துள்ளார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பாராட்டுகிறார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று யாரை யார் பாராட்டினார் அப்படின்னா சேக்கிழாரை மீனாட்சி சுந்தரனார் பாராட்டுகிறார். இரண்டாவது செய்யுள் புறநானூறு. பாடல் வான் உட்கும் வடிநீன் மதில் அப்படிங்கிறது பாடல் வரிகள் நிறைய இருக்கும். நம்ம முக்கிய பாடல் வரிகளை மட்டும் கொடுத்துருப்போம். அது ஒரு வரி. நீர் இன்று அமையா யாக்கை எல்லாம் வித்திவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் என்ற பாடல் வரிகள் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளன. இப்பாடல் யாரை பற்றி பாடியது அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றி பாடியது. இதில் உள்ள திணை பொதுவியல், துறை முதுமொழி காஞ்சி. பொதுவியல் திணை அப்படி என்ற அப்படி என்னன்னா வெட்சி முதலிய புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளையும் முன்னர் விளக்கப்படாத செய்திகளையும் கூறுவது பொதுவியல் திணை. முதுமொழி காஞ்சி துறை. அடுத்ததாக முதுமொழி காஞ்சி துறை. அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொருளினது உறுதி தரும் தன்மையை கூறுதல். அதுதான் முதுமொழி காஞ்சி துறை அப்படின்னு சொல்றோம். இப்பாடலில் உள்ள பொருள்கள் யாக்கை உடம்பு, புணரியோர் தந்தவர், புன்புலம் புல்லிய நிலம், தாட்கு முயற்சி ஆளுமை. அடுத்ததாக இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்புகள் அப்படிங்கிறது ஒன்பதாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்புல வரைக்கும் இருக்கும். ஆறு முதல் எட்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இலக்கண குறிப்பு இருக்காது. இதில் உள்ளது நம்ம T N P S C group four preparation syllabus wise பார்க்கும் பொழுது இலக்கண பகுதியில் நம்ம இது இலக்கண குறிப்பு அப்படிங்கிறதே ஒரு தனி பிளேலிஸ்டில் நம்ம வச்சுருக்கோம். அப்போ இந்த பாடலில் உள்ள இலக்கண குறிப்புகள் மூதூர், நல்லிசை, புன்புலம் என்பவை பண்பு தொகைகள், நிறுத்தல் தொழிற்பெயர், அமையா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், நீரும் நிலமும் எண்ணும்மை, அடுபோர் வினைத்தொகை, கொடுத்தோர் வினையால் அணையும் பெயர். நூல் குறிப்பு: புறநானூறு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. பண்டைய வேந்தர்களின் வீரம், வெற்றி, கொடை குறித்தும் குறுநில மன்னர்கள், புலவர்கள், சான்றோர்களின் பெருமைகளையும் அன்றைய மக்களின் புற வாழ்க்கையையும் பற்றி கூறுவதுதான் இந்த புறநானூறு. இந்நூல் பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழ்கிறது. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவயல் ஆக்கி என்ற பாடல் சிறுபஞ்ச மூல சிறுபஞ்ச மூலத்தில் பாடல் அறுபத்தி நான்கில் உள்ளது. அடுத்ததாக உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே எனும் பாடல் வரி புறநானூற்றில் பதினாறு பதினெட்டாவது பாடலாக உள்ளது. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே புறநானூற்றில் நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாடல். யாதும் ஊரே யாவரும் கேளீர் புறநானூறு நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது பாடல். சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே புறநானூறு முன்னூத்தி பன்னிரண்டு. உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே புறநானூறு நூத்தி எண்பத்தி மூன்று. அடுத்து விரிவானம் தண்ணீர் எனும் தலைப்பில், அதில் தேர்வு நோக்கில் எந்த தகவலும் இல்லை, அதனால் அதனுடைய ஆசிரியர் குறிப்பை பற்றி பார்க்கலாம். ஆசிரியர் கந்தர்வன், இயற்பெயர் நாகலிங்கம், ஊர் ராமநாதபுரம் மாவட்டம். தமிழக அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர். இவர் எழுதிய சிறுகதைகள் சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் என்னும் தலைப்பில் சிறுகதைகளை எழுதியுள்ளார். அடுத்ததாக கற்கண்டு துணை வினைகள். முதல்ல வினை வகைகள். வினை சொற்களை அமைப்பின் அடிப்படையில் தனிவினை, கூட்டுவினை என வகைப்படுத்தலாம். தனிவினை படி, படியுங்கள், படிக்கிறார்கள் இவற்றில் படி என்னும் வினையடியையும் சில ஒட்டுகளும் உள்ளன. படி என்னும் வினையடி பகாபதமாகும். இவ்வாறு தனி வினை அடிகளை அல்லது தனி வினை அடிகளை கொண்டு வினை சொற்களை இவ்வாறு தனி வினை அடிகளை அல்லது தனி வினை அடிகளை கொண்ட வினை சொற்களை தனிவினை என்பர். அடுத்ததாக கூட்டு வினை அப்படின்னா ஆசைப்பட்டேன் கண்டுபிடித்தார்கள்.
தந்தி அடித்தேன், முன்னேறினோம் அப்படிங்கிற வார்த்தை வார்த்தையை பார்க்குறோம். இவற்றில் ஆசைப்படு, கண்டுபிடி, தந்தியடி, முன்னேறு என்பன அவற்றின் வினையடிகளாகும். இவை பகுபதங்கள். தனி வினையை பொறுத்த வரைக்கும் பகாபதமாக இருக்கும். கூட்டு வினையை பொறுத்த வரைக்கும் இது பகுபதங்களாக இருக்கும். பகுபதம் அப்படின்னா வார்த்தையை மேலும் கூடுதலாக பிரிக்க இயலும் அப்படிங்கிறது பகுபதம். இவ்வாறு பகுபதமாக உள்ள வினையடிகளை கூட்டு வினையடிகள் என்பர். அவ்வகையில் கூட்டு வினை அடிகளை கொண்ட வினை சொற்களை கூட்டு வினை என்பர். கூட்டு வினைகள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றன. ஒன்று, பெயர் கூட்டல் வினை. பெயரையும் வினையையும் ஆட் பண்ணும்போது நமக்கு கிடைப்பது வினை மட்டுமே கிடைக்கும். தந்தி அப்படிங்கிறது பெயர், வினை அப்படிங்கிறது அடி. இரண்டையும் சேர்த்து எழுதும்பொழுது நமக்கு வினை தான் கிடைக்கும். தந்தியடி என்பது வினை. ஆணை என்பது பெயர், இடு என்பது வினை, ஆணையிடு என்பது வினை. கேள்வி என்பது பெயர், படு என்பது வினை, கேள்விப்படு என்பது வினை. இரண்டாவதாக வினையும் வினையும் சேரும் பொழுது வினைதான் கிடைக்கும். கண்டு கூட்டல் பிடி கண்டுபிடி, சுட்டி கூட்டல் காட்டு சுட்டி காட்டு, சொல்லி கூட்டல் கொடு சொல்லிக் கொடு. மூன்றாவதாக இடை கூட்டல் வினை, வினை தான் கிடைக்கும். முன் கூட்டல் ஏறு முன்னேறு, பின் கூட்டல் பற்று பின்பற்று, கீழ் கூட்டல் இறங்கு கீழிறங்கு. அடுத்ததாக முதல் வினையும் துணை வினையும். நான் பாடம் பார்த்தேன், இல்லை நான் படம் பார்த்தேன், கண்ணன் போவதை பார்த்தேன். நான் படம் பார்த்தேன், கண்ணன் போவதை பார்த்தேன். இதில் பார் என்னும் வினை கண்களால் பார்த்தல் என்னும் பொருளை தருகிறது. இது பார் என்னும் வினையின் அடிப்படையில் பொருள் அல்லது சொற்பொருள் எனலாம். ஓட பார்த்தேன், எழுதி பார்த்தால். இந்த வாக்கியத்தில் ஓடப்பார், எழுதிப்பார் என்பன கூட்டு வினைகளாகும். இவற்றில் இரண்டு உறுப்புகள் உள்ளன. ஓட, எழுதி என்பன முதல் உறுப்புகள். இவை அந்தந்த வினைகளின் அடிப்படையில் பொருளை தருகின்றன. பார் என்பது இரண்டாவது உறுப்பு. இது இவ்வினையின் அடிப்படை பொருளான பார்த்தல் என்னும் பொருளை தராமல் தனது முதல் உறுப்போடு சேர்ந்து வேறு பொருள் தருகிறது. ஓட பார்த்தேன், இதில் பார் என்பது முயன்றேன் என்னும் முயற்சி பொருள்களை தருகிறது. அடுத்த வாக்கியம் எழுதி பார்த்தால் என்னும் வாக்கியத்தில் பார் என்பது சோதித்து அறிதல் என்னும் பொருளை தருகிறது. ரெண்டு வாக்கியத்தையும் கம்பேர் பண்ணும் பொழுது ஓட பார்த்தேன் அப்படிங்கிறது முயற்சி செய்து, ஓடுவதற்காக முயற்சி செய்தல் என்னும் பொருள். எழுதி பார்த்தால் என்னும் சொல்லும் பொழுது முயற்சி செய்தால், சோதித்து பார்த்தால் அப்படிங்கிறது.
அதாவது சோ எழுதி பார்த்தால் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கு வரக்கூடிய பார் என்பது சோதித்து அறிதல் என்னும் பொருளை தருகிறது. ஒரு கூட்டு வினையின் முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை தரும் வினைதான் முதல் வினை அப்படின்னு சொல்றோம். ஒரு கூட்டு வினையின் முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை தரும் வினை முதல் வினை. ஒரு கூட்டு வினையின் இரண்டாவது உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை விட்டுவிட்டு முதல் வினைக்கு துணையான வேறு இலக்கண பொருளை தரும் வினை துணை வினை. கூட்டு வினையின் முதல் வினை செய் அல்லது செய்து எனும் வினையெச்ச வடிவில் இருக்கும். துணைவினை வினையடி வடிவில் இருக்கும். துணைவினையே திணை, பால், இடம், காலம் காட்டும் விகுதிகளை பெறும். தமிழில் ஏறத்தாழ நாற்பது துணைவினைகள் உள்ளன. அவற்றுள் பெரும்பாலானவை முதல் வினையாகும். பார், இரு, வை, கொள், போ, வா, முடி, விடு, தள்ளு, போடு, கொடு, காட்டு முதலானவை இருவகை வினைகளாகவும் செயல்படும். தற்கால தமிழில் ஆம், ஆயிற்று, இடு, ஒழி, காட்டு, கூடும், கூடாது, கொடு, கொண்டிரு, கொள், செய், தள்ளு, தா, தொலை, படு, பார், பொறு, போ, வை, வந்து, விடு, வேண்டாம், முடியும், முடியாது, இயலும், இயலாது, வேண்டும், உள் போன்ற பல சொற்கள் துணை வினைகளாக வழங்கப்படுகின்றன. அடுத்ததாக வினையடி. அந்த வினையடியை முதல் வினையில் எப்படி எழுதுறோம், துணை வினையில் எப்படி எழுதுறோம் அப்படின்னு பார்க்குறோம். இரு அப்படிங்கிறது வினையடி. அதை எப்படி முதல் வினையாகுது அப்படின்னா, புத்தகம் மேசையில் இருக்கிறது என்பது முதல் வினை. நான் மதுரைக்கு போய் இருக்கிறேன் என்பது துணை வினை. என்னிடம் பணம் இருக்கிறது என்பது முதல் வினை. அப்பா வந்து இருக்கிறார் என்பது துணை வினை. இது இரு எனும் வினையடியில் உள்ள வார்த்தை. அடுத்ததாக வை. அவள் நெற்றியில் பொட்டு வைத்தாள் என்பது முதல் வினை. நீ என்னை அழ வைக்காதே என்பது துணை வினை. அவன் வானொலியில் பாட்டு வைத்தான் என்பது முதல் வினை. அவர் ஒருவரை பாட வைத்தார் என்பது துணை வினை. அடுத்ததாக கொள் எனும் வினையடி. பானை நான்கு படி அரிசி கொள்ளும் என்பது முதல் வினை. நீ சொன்னால் நான் கேட்டுக்கொள்வேன் என்பது துணை வினை. நான் சொன்னதை நீ கேட்டுக்கொள்வாயா என்பது முதல் வினை. நோயாளியை பார்த்து கொள்கிறேன் நோயாளியை பார்த்து கொள்கிறேன் என்பது துணை வினை. போ, அவன் எங்கே போகிறான் என்பது முதல் வினை. மழை பெய்ய போகிறது, மழை பெய்ய போகிறது என்பது துணை வினை. நான் கடைக்கு போனேன் என்பது முதல் வினை. நான் பயந்து போனேன் என்பது துணை வினை. அடுத்ததாக வா எனும் வினையடி. நீ நாளைக்கு வீட்டுக்கு வா முதல் வினை. அந்நியர் நம்மை ஆண்டு வந்தனர் என்பது துணை வினை. எனக்கு இப்போதுதான் புத்தி வந்தது என்பது முதல் வினை. வானம் இருண்டு வருகிறது என்பது துணை வினை. அடுத்ததாக விடு எனும் வினையடி. யாரையும் உள்ளே விடாதே என்பது முதல் வினை. அடுத்த மாதம் போய் விடுவேன் என்பது துணை வினை. மழை விட்டதும் போகலாம் என்பது முதல் வினை. அப்பா இனி வந்து விடுவார் என்பது துணை வினை. தள்ளு எனும் வினையடி. அவன் என்னை கீழே தள்ளினான் என்பது முதல் வினை. அவர் கதை கதையாய் எழுதி தள்ளுகிறார் என்பது துணை வினை. காய்கறி வண்டியை தள்ளிச் சென்றார் என்பது முதல் வினை. அவன் அனைத்தையும் வாசித்து தள்ளுகிறான் என்பது துணை வினை. போடு எனும் வினையடி. புத்தகத்தை கீழே போடாதே முதல் வினை. மலிவு விலையில் வாங்கி போட்டேன் என்பது துணை வினை. தலையில் தொப்பியை போடு முதல் வினை. பாயை சுருட்டி போட வேண்டும் துணை வினை. அடுத்ததாக கொடு எனும் வினையடி. நான் அவனுக்கு பணம் கொடுத்தேன் முதல் வினை. அவனுக்கு சோறு வாங்கி கொடுத்தான் துணை வினை. நீ உயிரை கொடுத்து வேலை செய் முதல் வினை. பாடம் சொல்லிக் கொடுப்பேன் துணை வினை. கடைசியாக காட்டு எனும் வினையடி. தாய் குழந்தைக்கு நிலவை காட்டினாள் முதல் வினை. ஆசிரியர் செய்யுளை பாடி காட்டினார் துணை வினை. சான்றோர் காட்டிய பாதையில் செல் முதல் வினை. படித்தபடி நடந்து காட்ட வேண்டும் என்பது துணை வினை. இது எல்லாமே முதல் வினை, துணை வினை, வினையடிகள் எவ்வாறு மாறுகிறது அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது தொடர்ச்சியாக தமிழ் மற்றும் ஜப்பானிய மொழிகளில் துணை வினைகள் முதல் வினைகளுக்கு பின்பே இடம்பெறும். எடுத்துக்காட்டு, கீழே விழ பார்த்தான். இதில் விழ, அதாவது விழு என்பது முதல் வினை, பார்த்தான் என்பது துணை வினை. தமிழின் துணை வினை கொள்கை ஆங்கிலத்தின் துணை வினை கொள்கையிலிருந்து வேறுபட்டது. தமிழில் துணை வினையாக வரும் வேர்ச்சொல் சில தொடர்களில் முதல் வினையாகவும் வரும்.
கூடுதல் தகவல்களாக வீட்டின் பக்கத்தில் நிற்கிறது ஒரு மரம் என்று பாடலை பாடியவர் யூமா வாசுகி. கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன் என்ற பாடலை பாடியவர் கவிமணி. அடுத்ததாக சில நூல்கள். அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன், தண்ணீர் தேசம் வைரமுத்து, வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு, மழைக்காலமும் குயிலோசையும் மா கிருஷ்ணன். இப்போ நாம் இதுவரைக்கும் ஒன்பதாம் வகுப்பில் உள்ள இயல் இரண்டில் உள்ள பாடக்குறிப்புகளை பார்த்தோம். அடுத்த காணொளியில் இயல் மூன்றை காணலாம். நன்றி, வணக்கம்.